வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆரம் இல்லை ரைட், உயரம், விட்டம் இதை சார்ந்த டிஎன்பிஎஸ்சியில் கொஸ்டினில் இருக்கக்கூடிய கணக்கை தான் பார்க்க போகிறோம். ஸோ முன்னாடியே சொல்லியிருக்கோம், ஆரம், உயரம், விட்டம். ஸோ இதெல்லாம் வந்துச்சுன்னா ஏழோட மடங்காக இருக்கும்னு சொல்லியிருக்கோம். ரைட், அவ்வளோதான் ஆன்சர். டக்கு டக்குன்னு போட்டே இருப்போம். ஸோ டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின்லேருந்து இருக்கக்கூடிய ஆன்சரை வித்தின் செகண்டில் போட்டு முடிச்சிருவோம். ஓகேங்களா? ரைட், முதல் கொஸ்டின் பாருங்கள். ஒரு திண்ம நேர்வட்ட கூம்பின் கன அளவு நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு. ஓகே, அதன் உயரம் வந்து இருபத்தி நாலு கொடுத்துருக்காங்க. ஸோ கூம்பின் ஓகே ஆ ஆரத்தை காண்க. ரைட், இதில் யார் கூம்பினோட ஆரம் அப்படின்னா என்னது, ஏழாம் ஏழோட மடங்காக இருக்குன்னு சொல்லியிருக்கோம். ஸோ ஏழோட மடங்கு இது மட்டும்தான் இருக்குது, இது கிடையாது, இது கிடையாது, இது கிடையாது. ரைட், அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. ஸோ ஆன்சர் வந்து பதினாலு சென்டிமீட்டரு. ஓகேங்களா? ரைட், ஓகேவா? ரைட், அடுத்த கொஸ்டின். இப்போ தான் நம்ம அந்த கணக்கு பார்த்தோம். ஓகேவா? ஏழு சென்டிமீட்டர் ஆரம் உள்ள கூம்பின் மொத்த பரப்பு ஓகேவா எழுநூற்றி நாலு எனில் சாய் உயரம். இப்போ தான் சொல்லியிருக்கேன் சாய் உயரம் கண்டுபிடிக்க. ஓகே, ஆரம் வந்து ஏழுன்னு கொடுத்துட்டாவே இங்கே ஏழு இருபத்தி நாலு இருபத்தஞ்சி. ஓகேவா? இது வந்து ஆரம், இது உயரம், இது சாய் உயரமாக இருந்திருக்கும். ஸோ கொஸ்டின் வந்து சாய் உயரம், நமக்கான ஆன்சர் இருபத்தி அஞ்சு. ஓகேவா? ரைட்டு, இருபத்தஞ்சி centimetre. Right, okay, super. Right, அடுத்த கொஸ்டின் பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஈஸி. என்ன சொல்லிங்க, ஒரு நேர்வட்ட கூம்பின் கன அளவு பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி எண்பத்தெட்டு சென்டிமீட்டர், கூம்பின் உயரம் வந்து இருபத்தி நாலு சென்டிமீட்டர் எனில் அதன் ஆரம், ஆரம்னா ஏழோட மடங்காக இருக்கணும். ஸோ இதில் ஏழோட மடங்கு யார், இருபத்தி ஒன்று மட்டும்தான். ஸோ இது கிடையாது, இது கிடையாது, இது கிடையாது. ஸோ நமக்கான ஆன்சர் இருபத்தி ஒன்று. சரிங்களா? ரைட், அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. ரைட், அடுத்த கொஷின் இப்போ தான் நம்ம போட்டோம். ஓகே, திருப்பி இந்த கொஷின் ரிப்பீட்டட் ஆகிருக்கு பாருங்க. எழுநூற்றி நாலு சதுர சென்டிமீட்டர் மொத்த பரப்பு கொண்ட கூம்பின் ஆரம் ஏழு சென்டிமீட்டர் எனில் சாய் உயரம். இங்கே சாய் உயரம் வந்துச்சுனாவே ஏழு இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு. ஸோ ஆரம் வந்து ஓகேவா ஏழு சென்டிமீட்டர், உயரம் வந்து ஹைட்டு வந்து இங்கே இருபத்தி நாலு இருக்கும், சாய் உயரம் வந்து ஸ்லாண்ட் வந்து இருபத்தஞ்சா இருக்கும். ஸோ கொஸ்டின் இருபத்தி அஞ்சு. ஸோ இருபத்தஞ்சி ஆப்ஷன் சி தான் நமக்கு ஆன்சர். ரைட்டு, புரியுங்களா? ரைட், அடுத்த கொஸ்டின் இங்கே பாருங்க. இங்கே என்ன என்ன கொஸ்டின் இங்கே பார்க்க போகிறோம் நம்ம. ஓகேங்களா? Right, very simple. இப்போ பாருங்கள், ஒரு உருளையின் ஒரு உருளை வடிவ தண்ணீர் தொட்டியின் கன அளவு வந்து ஒன்று புள்ளி ஜீரோ ஏழு எட்டு இன்ட்டு டென் பவர் ஆஃப் ஆறு லிட்டர் ஆகும். தொட்டியின் விட்டம் ஓகேவா ஏழு சென்டிமீட்டர், அதன் உயரம் ஓகேவா. ஸோ அப்போ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஏழு வந்துடுச்சு. ஓகேவா? நம்ம ஆன்சர் என்ன பண்ணுவோம், உயரமோ இல்லை ஆரமோ இதெல்லாம் கேட்டால் ஏழோட மடங்காக இருக்கணும். ஃபஸ்ட்டு இதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா ஏழோட மடங்கு ஒரு தடவை வந்துருச்சு. ஸோ அடுத்த ஏழு ஏழாம் வாய்ப்பால் வரக்கூடிய நம்பர் தான் பார்க்கணும். ஸோ இருபத்தெட்டு மட்டும்தான். இது ஏழு நம்ம எடுக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா ஏழு ஏற்கனவே விட்டம் கொடுத்துட்டான். ஸோ அப்போ இது கிடையாது, இது கிடையாது. ஓகேவா? ரைட்டு, இருபத்தெட்டு தான் ஆன்சரு. புரியுங்களா? ஸோ இந்த இந்த கொஸ்டினும் முக்கியமானது. விட்டம் ஏழு கொடுத்துட்டோம். ஸோ அதனால் உயரம் வந்து ஏழு வராது, ஏழோட மடங்காக வரும். ஓகேவா? நாலு ஏழு இருபத்தெட்டு முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். ரைட், ஓகே. இப்போ இங்கே பாருங்கள், ஒரு திண்ம அரைக்கோளத்தின் கன அளவு ஓகே இருபத்தி ஒன்பதாயிரத்தி நூற்றி ஆறு கன சென்டிமீட்டர். மூன்றில் இரண்டு பங்கு கன அளவு உள்ள மற்றொரு அரைக்கோளத்திலிருந்து செதுக்கப்படுமானால் புதிய கோளத்தின் ஆரம். ஓகேவா? ரைட்டு, அரைக்கோளத்திலேருந்து ஓகேவா அரைக்கோளம் தான் உருவாகிருக்கு. ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆரம் ஆரம் என்ன அப்படின்னா ஏழோட மடங்காக இருக்கும்னு சொல்லியிருக்கோம். ஸோ இது ஏழோட மடங்கா இல்லை, இது கிடையாது, இதுதான், இது கிடையாது. ஸோ ஆன்சரு இருபத்தி ஒரு சென்டிமீட்டர். ரைட், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. புரியுங்களா? இது நம்ம ஏற்கனவே பார்த்த கொஸ்டின், இப்போ நம்ம ஏற்கனவே நடத்தியிருக்கோம். ஓகேவா? ஒரு கோளத்தின் புறப்பரப்பு எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னா நூற்றி ஐம்பத்தி நாலு எனில் அதன் விட்டம், விட்டம் அப்படின்னா ஏழால். ஓகேவா? அதாவது விட்டம் என்பது என்னன்னு சொல்லியிருக்கேன். விட்டம் வந்து ஆறத்து போல் ரெண்டு மடங்கு. ஸோ ஆறுனா ஆரம், ஆரம் ஏழோட மடங்காக இருக்கும். ரைட், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இப்போ அடுத்த கொஸ்டின். ஸோ இந்த கொஸ்டின் ரொம்ப ரொம்ப முக்கியம், இதுவும் ஓகே. ஸோ இப்போ இந்த ரெண்டு கொஸ்டினும் புரியுங்களா? ரைட்டு. ஸோ அவ்வளோதான். ஸோ இப்போ நம்ம டிஎன்பிஎஸ்சியில் கேட்டால் ஆரம் சார்ந்த உயரம் விட்டம் இதை சார்ந்த கணக்கில் இவ்வளோ தான். ஸோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.